ஹலோ வியூவர்ஸ், இனி நான் பார்க்க போறது One Piece episode eighty four. Open பண்ணா போன பாட்டுல நம்ம நமியை எப்படியோ காப்பாத்திட்டாங்கல்ல. என்ன அவளை பார்த்தவொன்னே அந்த சாப்பருங்கிற மானு பயந்துரும். நமி பார்த்து கிண்டல் பண்ணுவான், நீ பயந்ததெல்லாம் ஓகே, ஆனா நெப நெப ஸ்லோவா இருக்கேன்னு. என்னன்னா அதுக்கு ஒழுங்கா மறைய கூட தெரியலையாமா. அதெல்லாம் ஓகே, நீ நிஜமாவே என்ன நீ கேப்பா. உடனே அது காண்டாகி வாய மூடு ஹியூமன், உனக்கு ஃபீவர் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுன்னு கேக்குமா. உடனே நமி பீதி ஆயிருவா, எது இது பேசுதான்னு. அவ பயந்ததை பார்த்தா அது பார்த்து பயந்து அண்ணா பின்னா நாங்க இருக்க இன்ஸ்ட்ருமெண்ட் மேல எல்லாம் விழுந்து அது அது மேல விழுந்து ஒரு பெரிய கலவரம். அங்க அந்த டாக்டர் கத்திட்டு இருப்பா, ஏ சாப்பரு கொஞ்ச நேரம் கம்முனு கிடன்னு. அதுக்கப்புறம் நமிய வந்து பார்த்துட்டு, என்னமா கண்ணு காய்ச்சல் சரியாயிருச்சா, இப்ப நீ சந்தோஷமா இருக்கியான்னு கேப்பா. ஆமா நீங்க யாருன்னு கேட்ட உடனே அவ தலையில ஜஸ்ட் ஒரு ஃபிங்கரை வச்சு பார்த்து அக்யூரேட்டா சொல்லுவா, முப்பத்தெட்டு புள்ளி ரெண்டு டிகிரி சூடு இருக்குன்னு. ஓகே ஓரளவுக்கு பரவாயில்ல சரியாயிருச்சுன்னு சொல்லிட்டு நான் தான் டாக்டர் குரேஹான்னு சொல்லுவா. டாக்டரா அப்படின்னான்னு சொல்லி சுத்தி முத்தி பாப்பா. எனக்கு புரியுது, நான் எப்படி இன்னும் எங்க இருக்கேன்னு அந்த சீக்கிரட்டை தானே கேக்குறேன்பா. அதெல்லாம் ஒரு வெங்காயமும் இல்ல நானுன்னு சொல்லி அங்க எங்கன்னு சுத்தி பார்த்துட்டே இருப்பாளா. சார் ரைட்டுன்னு அந்த கிழவி சரக்கடிச்சுட்டு எங்க இருக்கா என்னன்னு சொல்லுவா. இந்த மாதிரி மவுண்டன்ல இருக்க கேஸ்டில தான் இருக்க, ஒன்னும் பயப்படாதான் பாலா. அதெல்லாம் ஓகே, என் கூட ரெண்டு பீக்காளி பயலுக வந்தானுங்களே அவனு எங்கன்னு கேப்பா. அவனு அடுத்த ரூம்ல நல்லா தூங்கிட்டு இருக்கானுங்களாமா. ஆனா பயலுக ரொம்ப ரொம்ப டஃப்பான பயலுகன்னு சொல்லிட்டு நம்ம நமியோட ட்ரெஸ்ஸை தூக்கி காட்டுவா. அவ இடுப்புல ஏதோ புள்ளி புள்ளியா ஒரு மாதிரி இருக்கும். இதுதான் இவளுக்கு வந்த காய்ச்சலுக்கு காரணமாமா. இது என்னன்னு கேட்டா கெஸ்டியாங்கிற ஒரு பூச்சி தான் இவளை கடிச்சிருக்கு. அது ரொம்ப பாய்சன் உள்ள பூச்சிங்க. மெயினா அதுங்க டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமா இருக்கிற இடத்துல தான் இருக்குங்க. ஒரு டைம் அது கடிச்சதுன்னா பாக்டீரியா எல்லாம் உடம்புக்குள்ள வந்துரும். அதனால ஹை ஃபீவர், பாடி பெயின் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பஞ்சாயத்து வரத்தான் செய்யும். ஏன்னா அது கடிச்சு இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு. அந்த மார்க்ஸ பார்த்தாலே தெரியுது அது கடிச்சு மூணு நாள் ஆச்சுன்னு. இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் அப்படியே விட்டுருந்தா போதும், எந்த ஒரு ட்ரீட்மெண்ட் எதுவுமே இல்லாம ஆட்டோமேட்டிக்கா சரியா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா, ஐயோ பயலுகெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டானுங்களே, இன்னும் ரெண்டு நாள் ஆனா எனக்கு ஃபீவர் எல்லாமே சரியாகி நார்மலா இருப்பானா கேப்பா. அட லூஷி லூஷி, அதுக்கப்புறம் உன்னால எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா நீ செத்து இருப்பேன்பா. அதை கேட்டு நமி எல்லாம் செம்மையா ஷாக் ஆவா. ஆக்சுவலா இதுக்கு பேரு ஃபைவ் டே டிசீஸ். இந்த கெஸ்டியாங்கிறது நூறு வருஷத்துக்கு முன்னாடியே செத்து போச்சுன்னு தான் இவ கேள்விப்பட்டா. எப்படியாவும் அவ கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையாமா. நல்ல வேளை இவகிட்ட ஆன்டிபாடிஸ் இருந்ததுனால காப்பாத்திட்டா, இல்லைன்னா நமிக்கு சங்கு. சரி நீங்க எல்லாம் எங்க இருந்து வர்றீங்க, ஏதாச்சும் பெரிய ஜங்கிள் இல்லாட்டி ஆன்சியன்ட் ஐலாண்டா, அங்க போய் ஏதாச்சும் அரைகுறையா ட்ரெக்கிங் அப்படி இப்படின்னு சுத்துனீங்களா? ஜஸ்ட் காமெடியா தான் கேட்டேன்பா. அப்பதான் நமிக்கே ஷாக் ஆகும். அட நிஜமாவே அம்புட்டு பேரும் அரைகுறையா தானே சுத்திட்டு இருந்தாங்க, ஐஸ்ல ட்ரெஸ் டேமேஜ் ஆயிருச்சு, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அப்படியே பேன்னு முழிச்சுக்கிட்டே உட்காருவாளா. புடிச்ச அவளை பெட்ல தள்ளி விட்டுட்டு ஒழுங்கா பெட்ல ரெஸ்ட் எடு, உன்னோட ட்ரீட்மெண்ட் இன்னும் முடியல, முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். உடனே நெம்ப நெம்ப தேங்க்யூம்பா. ஃபீவர் குறைஞ்சா அதுக்கப்புறம் எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்ல, அப்புறம் நான் நார்மல் ஆயிருவேன் கரெக்டா நீங்கப்பா. மண்டு மண்டு இந்த டிசீஸ்க்கு அட்லீஸ்ட் பத்து நாளாச்சும் ஃபுல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், இல்லையா உனக்கு ஷங்கு, நான் மெடிசன் கொடுத்தாலுமே இன்னும் மூணு நாளைக்கு நீ ரெஸ்ட் எடுக்கணுங்கிற மாதிரி சொல்லுவா. உடனே நமிக்கு தூக்கி வாரி போடும். மூணு நாள் இங்கேவா, என்னால எல்லாம் முடியாது, நான் விவி கூட அலப்பாஸ்டாக்கு சீக்கிரமா போயே ஆகணும், அதனால நான் கிளம்புறேன் நிந்திரிப்பா. உடனே அவளை பெட்ல புடிச்ச அமுக்கி கழுத்தோட கத்திய வச்சு, என் பேஷண்ட் என்னைய விட்டு போறான்னா ஒன்னா அவ கியூர் ஆகி போகணும், இல்ல டெத் ஆகி போகணும், அது வரைக்கும் நான் உன்னை விடவே மாட்டேன். இப்போ சொல்லு என்ன பண்ணலான்னு கேட்டவொன்னே அப்படியே நடுங்குவா. இவன் நிஜமாவே டாக்டர் தானான்னு. அப்படியே கட் பண்ணி லூஃபி சஞ்சியை காட்டுறாங்க. அவனுக்கு உடம்பு பூரா கட்டு, நல்லா தூங்கிட்டு இருப்பானுங்க. அப்ப அந்த சாப்பர் கடைசியா என்ன நடந்துச்சோ அதை யோசிச்சு பார்க்கும். என்னன்னா பையன் மேல வந்ததுக்கு அப்புறம் அவன் மூஞ்ச பார்க்கணுமே, அப்படியே கதறிட்டு இருந்திருப்பான். அந்த சூனியக்கார டாக்டருக்கு என்ன ஷாக்குன்னா வெறும் கையை யூஸ் பண்ணியே இந்த பனிமலையில அவன் மேல ஏறி வந்திருக்கானான்னு. என்னன்னா இந்த ட்ரம்ராக்கோட ஹைட் ஐநூறு மீட்டர். அதுல அந்த கிறுக்கு பைய உரைய உரைய ட்ரெஸ் அரை உரையா போட்டுக்கிட்டு எப்படி இவன் மேல வந்தான், லூசா இவன் சொல்லிட்டு உடனே சுடுதண்ணிய மேல தெளிக்க சொல்லியிருப்பா. சஞ்சய் அந்த டைம் செக் பண்ணி பார்த்தப்போ இவன் உடம்புல பயங்கரமா ப்ளீட் ஆயிட்டு இருந்திருக்கும், ஆறு எலும்பு உடஞ்சிருக்கும், இன்னும் பற்பல. அதுக்கப்புறம் நமியை செக் பண்ணி பார்த்திருப்பாங்க. இருக்கிற மூணு பேர்த்திலேயே இவ தான் பயங்கர கிரிட்டிக்கலா இருக்கா, இவளை மட்டும் காப்பாத்தலைன்னா கண்டிப்பா செத்துருவான்னு தெரிஞ்சு போச்சு. ஏதாச்சும் இன்ஃபெக்ஷனானு பார்த்தா ஆமா, ஆனா அது இந்த ஐலாண்ட்ல இருந்து வரலன்னு மட்டும் நல்லா தெரியுது. அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம லூஃபி கையில ரத்தம் ஒழுக ஒழுக டாக்டரோட கையை புடிச்சு அப்படியே நடுங்குவானா. அதுலயே அவளுக்கு புரிஞ்சு போச்சு அவன் என்ன சொல்ல வரான்னு. அதனால ஒண்ணும் கவலைப்படாத, நான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படியும் காப்பாத்திடுவேன் பாலா, அவங்க என் ஃப்ரெண்ட்ஸுங்க, எப்படியாச்சும் காப்பாத்துங்கன்னு அந்த நிலைமையிலையும் கஷ்டப்பட்டு சொல்லியிருப்பான். அது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இப்ப சாக்காயி அவனை பார்க்கும். அவன் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பான். ஃப்ரெண்ட்ஸ் மேல இவ்வளவு அக்கறையாங்கிற மாதிரி லுக் விட்டுட்டு இருக்குமா. அந்த டைம் பையன் லைட்டா கண்ணை திறந்து எனக்கு பசிக்குதுன்னு அப்படியே சாப்பற பாப்பான். வாவ் எனக்கு கறி கிடைச்சிருச்சும்பானா. உடனே அதுக்கு பீதி ஆயிரும். ஆஹா நம்மள சாப்பிடுவான் போலேன்னு அப்படியே பயந்தடிச்சு பின்னாடி வரும். அங்கதான் சஞ்சய் படுத்திருப்பான். அவன் கறியை வெட்டி இப்படி போட்டு அப்படி பண்ணோம்னா மூணு மணி நேரத்துல செமையா வந்துரும், டேஸ்ட் சும்மா தூக்கலா இருக்கும்ல. உடனே ஐயோ இவனுமான்னு பீதியாவும். அங்க லூஃபி எந்திரிச்சு வாயில எச்ச ஒழுக்கிட்டு இருப்பான், மீட்டு மீட்டு மீட்டுன்னு. அப்போ சஞ்சய் எந்திரிச்சு சாப்பிட புடிச்சு மாட்டிட்டியா எனக்கு சாப்பாடு கிடைச்சிருச்சுன்னு சொல்லுவான். அங்க பார்த்தா லூஃபி வாயில வாட்டர் ஃபால்ஸே ஒழுகிட்டு இருக்கு. அவ்வளவுதான் சாப்பாடு ஐயையோ காப்பாத்துங்கன்னு அடிச்சு புரண்டு வெளியே ஓடி வரும். ஆனா லூஃபியும் சஞ்சியும் விடுற மாதிரி இல்ல. லூஃபி நான் இப்படியே கையை கடிச்சு தின்னுறேன், கொலை பசியில இருக்கேன்பா. ஆனா சஞ்சி இன்னொரு கையை புடிச்சுக்கிட்டு வேணாண்டா நான் சமைச்சு தர்றேன் நல்லா வச்சு தீங்களான்னு சொல்லி வேற லெவல்ல ரகல பண்ணிட்டு இருப்பானுங்க. அப்படியே அடிச்சு புடிச்சு வந்தவனே நமி ரூமை கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போயிட்டு இருப்பானுங்களா. அப்ப நமியை பார்த்து ஸ்டாப் ஆயிருவானுங்க. அப்பாடா அவன் நார்மல் ஆயிட்டான்னு. அடுத்து வேற ஏதாச்சும் பேச வேண்டியதானே. நமி இப்ப தானே உனக்கு உடம்பு சரியா இருக்கு, சோ ஸ்ட்ரென்த் கொஞ்சம் கம்மியா இருக்கும், நான் உனக்காண்டி மான்கறி ரெடி பண்ணி தர்றேன், சாப்பிட்டா நல்லா தெம்பாகலான்னு சொல்லுவானா. அந்த டைம் சாப்பர் பின்னாடி அலேக்கா எஸ்கேப் ஆகி போக ட்ரை பண்ணும். அப்புன்னு திரும்பி பாப்பானுங்க. அவ்வளவுதான் அதுக்கு அப்படியே அள்ளு விடும். வேணாண்டா வேணாடான்னு கத்தும் விடாம வெட்டுவானுங்க. டாக்டர் பார்த்துட்டு அசந்துருவா. ஏன்னா அவனுக்கு உடனே சரியாகும்னு அவ எதிர்பார்க்கவே இல்லையாமா. அது என்னதுன்னு நமி டாக்டர்கிட்ட கேட்டுட்டு இருப்பா. இங்க நம்ம பழுக விடுற மாதிரியே இல்ல, இன்னைக்கு மான ஒரு புடி புடிச்சே தீரணும்னு விடாம வெட்டுவானுங்க. அது மூஞ்சில கைய வச்செல்லாம் அமுக்கி வேணாண்டா வேணான்னு கதறும். அப்பதான் டாக்டர் இத பத்தி நமி கிட்ட சொல்லுவா. அது ஆக்சுவலா ஒரு ரெயின்டீர், பேரு சாப்பர், டாக்டருக்கு ஹெல்ப்ஃபுல்லா கூடவே இருக்கு. ஆனா எந்த ரெயின்டீரும் வாயில பேசாதுல்ல, இது எப்படி பேசுதுன்னா இது மத்த மானுங்க மாதிரி கிடையாது, கம்ப்ளீட்டாவே டிஃபரெண்ட். டிஃபரெண்ட்னா எப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் போதே இங்க அந்த சாப்பர் கைய முறுக்கும். நம் கூண்டு இருந்ததுக்கு பயங்கரமா பலம் வந்து நான் ஒண்ணு சாப்பாடு இல்லடான்னு சொல்லி ஓங்கி ஒரே அடி ரெண்டு பேரும் தெரிச்சிருவானுங்க. அட மேட்டர் என்னன்னா இந்த மான் ஹியூமன் ஹியூமனுங்கிற ஒரு டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டு இருக்காமா. அதனாலதான் மானா இருந்தாதால மனுஷங்க மாதிரி பேச முடியுது. அதுங்களுக்கும் மனுஷங்க மாதிரியே எபிலிட்டி இருக்கு.
அதை தெரிஞ்சுக்கிட்ட இந்த டாக்டர் என்ன பண்ணிருக்கான்னா இவளுக்கு தெரிஞ்ச மெடிசன் எல்லாத்தையுமே அதுக்கு சொல்லி கொடுத்திருக்கா. சூப்பர் தானே? அப்படியே கட் பண்ணி அந்த மலைக்கு கீழே காட்டுறாங்க. அந்த வாப்போல் மண்டைய கூட ரெண்டு அல்லக்கைகளோட அவன் பாட்டுக்கு வந்துகிட்டு இருக்கான். அவனுக்கு தெரிஞ்சு போச்சு லூஃபி மேலதான் இருக்கான்னு. சோ அந்த வாப்போலுக்கு எப்படியாச்சும் அவனை பழி வாங்கணும். அதுக்காக லூஃபிய ஸ்நாக்ஸா சாப்பிட போறானாமா. ஆளையும் அவனையும் மூஞ்சியும் மொசர கட்டையும் பார்த்தா காரிட்டு துப்பலாம் போல தான் இருக்கு. இனி இங்க வெயிட் பண்ண வேண்டாம், வாங்க மேல போலான்னு வில்லத்தனமா சொல்றதோட அந்த பிக்ஹான் வில்லேஜ் மக்களை தான் காட்டுறாங்க. அவங்க பனியெல்லாம் காட்டுத்தனமா தோண்டுவாங்க. டேல்டன் எங்க போனா எங்க போனா ஐயோ தெரியலையே தெரியலையேன்னு. ஏன்னா எங்க தோண்டியுமே அவன் கிடைக்கல. இப்படியே அவனை தேடி கண்டுபிடிக்க லேட் ஆச்சுன்னா கண்டிப்பா செத்துருவான். ஆனா அவன் செத்துறக்கூடாதுன்னு தான் எல்லாத்துக்குமே பயம். கண்டிப்பா உயிரோட தான் இருப்பாருன்னு அவ்வளவு நம்பிக்கை. இப்படி அத்தனை பேருமே அங்க பரபரப்பா தேடினா ஜோரோ மட்டும் சைலண்டா நின்னுட்டு இருப்பான். ஏன்டா விலங்கா வெட்டி, ஏன்டா அப்படி வெட்டியா நின்னுட்டு இருக்க, எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்லன்னு சொல்லிட்டு இருக்கும் போது அந்த பனி கரடி ஒண்ணு மேல கீழேன்னு வாக்கிங் போயிட்டு இருக்கும்ல, அதை அப்படியே வந்து சுத்தி பார்த்துட்டு அது பாட்டுக்கு போகும். எல்லாரும் அதை பார்த்தாலே தலை குனிவாங்களே, அதான மரியாதை. அது போற வரைக்கும் குனிஞ்சு நிப்பாங்க. மறுபடியும் அடிச்சு புடிச்சு தோண்ட ஆரம்பிப்பாங்களா. அப்படி தோண்டுனால எப்படியோ டால்டனை கண்டுபிடிச்சிட்டாங்க. சூப்பர் கண்டுபிடிச்சாச்சா அப்படி எப்படின்னு எல்லாம் அடிச்சு புடிச்சு போய் பார்த்தா பையன் அப்படியே உறைஞ்சு போய் கிடப்பான். சுத்தமா ஹார்ட் பீட்டே இல்ல. நார்மலா பனிச்சரிவு வந்து விழுந்து இவ்வளவு நேரம் லேட் பண்ணி போய் அவனை தோண்டி எடுத்தாலே அவன் உயிரோட இருக்கிறது ரொம்பவே கஷ்டம். இதுல அந்த வில்ல பயலுக்கு அம்பு வேற விட்டு அட்டாக் பண்ணி அவன் சாகிற நிலைமையில இருந்தான். சொல்லவா வேணும், எல்லாருமே ரொம்ப ஷாக்ல இருப்பாங்க. அப்படியே கட் பண்ணி நம்ம லூஃபியை காட்டுறாங்க. அவன் அங்க நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த குரேகாவை பார்த்து, ஓல்டு லேடி என் கப்பலுக்கு வாடி, ஏன்னா என் கப்பல்ல டாக்டரே இல்லம்மா. உடனே அவ, தம்பி உன் பேரு லூஃபி தானே? ஆமா, அதனால என்ன, நீ ஓல்டு லேடின்னு இப்ப சொன்னீல? ஆமான்னு சொன்ன உடனே மூஞ்சோட ஒரு மிதி. அதாவது அவளை ஓல்டு லேடின்னு சொன்னது அவளுக்கு காண்டாயிருச்சாமா. என்னதான் நூத்தி முப்பது வயசானாலும் நான் இன்னும் யங்கு தான், இனிமேட்டு இப்படி சொல்ற வேலை வச்சுக்காத உடனே சஞ்சி பார்த்துட்டு அசந்துருவான். அட அவனாச்சும் வாய வச்சுட்டு சும்மா இருக்க வேண்டியதானே, இந்த கிழவிக்கு இவ்வளவு பவரான்னு சொல்லி கேட்பான். அடுத்த செகண்ட் அவன் மூஞ்சி செவுத்துல போய் இடிச்சுக்கிட்டு இருக்கும். அடினா அடி, அப்படி ஒரு அடி அப்படியே தேய்ச்சிக்கிட்டே வந்து லேண்ட் ஆவான். இப்ப என்னன்னா அவளை ஒரு பைரட்டா தானே நம்மளால கூப்பிடுறானுங்க. அது அவளை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட் ஆஃப் டைம் ஆமா. அண்ட் அது மட்டும் இல்லாம அவளுக்கு கடல்ல சுத்துறதுலாம் இன்ட்ரெஸ்டே இல்ல. இத சொன்ன உடனே லூஃபி இழிச்சா மேனிக்கு எந்திரிச்சு, அட அதெல்லாம் ஒண்ணும் பஞ்சாயத்து இல்ல, நம்ம ஜாலியா ஒரு அட்வென்ச்சர் போலாம் ஓல்டு லேடி கிழட்டு பாடிமா. ஏ ஏ ஏ ஏய் வார்த்தை வார்த்தை ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு இருப்பாளா. எப்படி நம்ம ஆளுங்க பேசுறது எல்லாத்தையுமே அந்த சாப்பர் மறைஞ்சிருந்து பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆகும். எது இவங்க எல்லாருமே பைரட்ஸான்னு. அதை நம்ம சஞ்சியும் லூஃபியும் பாத்துருவானுங்க. விடுவானுங்களா? ஐயா ஜாலி மான்கறி கிடைச்சிருச்சு இனி விட மாட்டோம்னு சொல்லி மறுபடியும் வெட்டிட்டே போவானுங்க. அந்த டாக்டர் கத்திட்டு இருப்பா, அடே சும்மா இருக்கடான்னு. ஆனா நம்ம பழைய கேட்கற மாதிரி இல்ல. இதுல காமெடி என்னன்னா தூங்கிட்டு இருக்க நமிகிட்ட போய் நீ நல்லா ரெஸ்ட் எடு, உனக்கு சூப்பரான ஹெல்த்தியான மான்கறியை சமைச்சு கொண்டு வர்றேன், அதுவும் நல்லா டேஸ்டியா இருக்கும்னு சொல்லிட்டு மறுபடியும் அதை வரட்டுவாங்க. டாக்டர் காண்டாயி கொய்யால என்னோட மான நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களை அதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டுருவாண்டான்னு கத்தியோட வரட்டுவா. ஆஹா இவ சாதா கிளவி இல்ல, மொரட்டு கிளவி ஓடுறா ஓடுறான்னு அடிச்சு புரண்டு ஓடுவானுங்க. இங்க நமி எனக்கு சாப்பாடை பத்தி எல்லாம் கவலை இல்ல, நீங்க கொஞ்ச நேரம் சத்தம் இல்லாம அமைதியா இருங்கடா அதுவே போதும்பா. ஏன்னா அவளுக்கு நிம்மதியா தூங்கணும். அந்த டைம் டோரை திறந்து போட்டு போயிருப்பானுங்க. உள்ளுக்குள்ள சில்லுன்னு காத்து வருமா, கோட்டைக்குள்ளேயும் பனி காட்டுத்தனமா வருதேன்னு சொல்லி அப்படியே குளிர்ல நடுங்கிட்டே கீழே இறங்க போவா. பெட்டை விட்டு இறங்காதன்னு ஒரு சவுண்டு.
யாரான்னு பார்த்தா அந்த சாப்பர் தான். என்னன்னா இன்னும் நமிக்கு ஃபீவர் இருக்காமா, அதனால இந்த குளிர்ல எல்லாம் நீ எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லும். அதுக்கப்புறம் நம்ம பயலுக வெட்டிட்டு வரானுங்களான்னு அங்க எங்கன்னு காட்டுத்தனமா செக் பண்ணும். செக் பண்ணிட்டே நமிட்டையும் சொல்லும், என்னன்னா சாதாரண ஃபீவர்னா இவங்க குடுக்குற மருந்துலயே அசால்ட்டா கியூர் ஆயிருமாமா. ஆனா நமிக்குள்ள வந்தது கெஸ்டியா பாக்டீரியா, அது இன்னுமே அவ பாடிக்குள்ளதான் இருக்காமா. சோ அதெல்லாம் சரி பண்ணும்னா ஆன்டிபாடிஸ் அவ பாடியில ஒர்க் பண்ணணும். அதுக்கு அவ பெட்லயே நல்லா ரெஸ்ட் எடுத்தாதான் உண்டு. சோ கீழ இறங்காதன்னு சொன்னோன்னே நமிக்கு ரொம்ப ஹாப்பி, பரவாயில்ல நம்மள ரொம்ப கேர் எடுத்து பாத்துக்கிறாங்கன்னு. அதனால thank you சொல்லிட்டு நீ தானே என்னைய பாத்துக்கிற ரைட்டான்னு சொல்லியாப்பா. உடனே அது செம்மையா காண்டாயி, ஒரு மனுஷங்கிட்ட எனக்கு ஒன்னும் thanks எல்லாம் தேவையே இல்ல, என்ன கடுப்பாக்காத, நான் ரொம்ப நல்லவன், உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கல, சில்லித்தனமா நடக்கிற அப்படின்னு அந்நிய நபி மாதிரி மாத்தி மாத்தி பேசும். உன்னோட எமோஷனையே உன்னால ஒழுங்கா கண்ட்ரோல் பண்ண முடியல, இதுல என்கிட்ட வேற கத்திரியான்னு நமி கிண்டல் பண்ணுவா. அப்படியே கட் பண்ணி அந்த கேஸ்டலுக்கு வெளியே காட்டுறாங்க. எல்லா இடமும் பனி. நம்ம ஆளுங்க புலம்பிட்டே போவானுங்க, என்னடா இது ஸ்டேஞ்சா இருக்கு, கோட்டைக்குள்ள இப்படி குளிருது, ஃபுல்லா பனியா இருக்கு, ஏதோ சரியில்லைன்னு. ரொம்ப தூரம் வந்ததுக்கு அப்புறம் தான் லூஃபி வழக்கம் போல குளிருதுமா, எப்பவும் போல ஸ்லோவாவே எல்லாத்தையும் சொல்றான்னு திட்டிகிட்டே வருவான். அப்படி வந்து உள்ள பார்த்தா கோட்டைக்குள்ள ஒரு இடம் விடாம எல்லா இடத்துலயும் ஃபுல்லாவே பனி. ஜன்னல்ல பனி, யூஸ் பண்ணாத ரூம்ல பனி, ஸ்டெப்ஸ்ல பனி, நடக்கிற இடத்துல பனி, சொல்ல போனா ஒரு இடம் விடாம எல்லா இடத்துலயும் பனி தான். அப்படியே நிரம்பி வழியுது. இது அப்படியே நம்மளால கேஷுவலா பாத்துக்கிட்டு இருக்கும் போது அந்த டாக்டர் எக்கச்சக்க ஆயுதத்தோட அப்படியே ஒரு ஜம்ப் அடிப்பா. அவ்வளவுதான், பீதியாகி தொண்டையிலேயே கத்திட்டே ஓடுவானுங்க. அந்த டைம் அவ வீசுற கத்தி கடப்பாறை கோடாரி எல்லாம் ரேட்டா நம்மளால அடிக்க வரும். ஜஸ்ட்ல தான் எஸ்கேப் ஆவானுங்க. நம்ம காமெடி சஞ்சய் எல்லாம் கத்திட்டே வருவான். ஏய் இந்த கிழவி எல்லாம் நம்ம கப்பலுக்கு வேண்டவே வேண்டாம், சொன்னா கேளு, இவளால உசுருக்கு தான் ஆபத்துன்னு. லூஃபி ஃபர்ஸ்ட் வந்துருவான், ஆனா தலை பின்னாடி இருந்து பிச்சுக்கிட்டு வரும். எப்படி இங்க நம்ம பயலுகளோட ஒரே ரவுசா இருக்கும். அதே நேரம் அந்த மானு நீ நிஜமாவே பைரட்டா, உண்மையாவே பைரட்டான்னு நமியோட கையை தொட்டு தொட்டு பாத்துக்கிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட கப்பல் இருக்கா, கப்பல்ல எலும்பு கூடு போட்ட கொடி இருக்கா, அப்படி இப்படின்னு கேள்வியா கேட்கும். அப்படின்னா உனக்கு பைரட்னா இன்ட்ரெஸ்டானு கேப்பா. உடனே திருச்சடிச்சு போய் விழுந்து முட்டாள் முட்டாள் முட்டாள்னு கத்துவான். உடனே சாரிப்பா சாரி, நீ வேணா எங்க கூட வாயேன், நம்ம எல்லாம் ஜாலியா கப்பல்ல சுத்தலாம், எங்க கூட இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லுவா. ஏன்னா இப்ப இவங்களுக்கு டாக்டர் மட்டும் கிடைச்சாங்கன்னா போதும், மூணு நாள் இவங்க தங்க வேண்டிய அவசியமே இல்ல, கப்பலையே வச்சு பாத்துக்கலாம்ல. இப்படி அடுத்தடுத்து சொல்லிட்டே இருந்த உடனே அது உடனே கத்தும், லூசு மாதிரி பேசாத, நான் ஒரு ரெயின்டியர், கண்டிப்பா என்னால மனுஷங்க கூட இருக்கவே முடியாதுன்ன உடனே நமி அப்படியே முழிப்பாளா. உடனே அது என்ன சொல்லும், ஃபர்ஸ்ட் டைம் நீ என்னைய பார்த்தப்போ நீ பயந்தியா இல்லையா, நான் ஒரு ரெயின்டியர், என்னால ரெண்டு கால்ல நிக்க முடியும், பேச முடியும், அதனால தானே உண்மையை சொல்லு. என்ன உடனே நமி இழிச்சுக்கிட்டே என்னப்பா என்னைய பயமுறுத்த ட்ரை பண்றியானியப்பா, அது என்னோட நோஸும் ப்ளூ கலர்ல இருக்குன்னு சோகமா சொல்லும். அந்த டைம் லூஃபியும் சஞ்சியும் சும்மா பிச்சுக்கிட்டு வருவானுங்க. வந்தவனுங்க ரெயின்டியரை பார்த்த உடனே ஆஹா இது இங்க தாண்டா இருக்குது, இன்னைக்கு வெளுத்து கட்டியிலான உடனே அது பிச்சுக்கிட்டு ஓடும். உடனே அதை வாட்டிட்டே இவனும் ஓடுவானுங்க. குரேகா வந்து உட்காந்துக்கிட்டு அந்த பயலுக ரொம்ப வேகமா இருக்கானுங்க, எனக்கு சுத்தமா புரியல, ஆனா நீ என்னோட ரெயின்டியரை என்னோட பெர்மிஷன் இல்லாம அப்படியே உசுப்பேத்தி விட்டு அலையாக்கா கூட்டு போயிடலான்னு பாக்குறியான்னு கேப்பா. உடனே நமி நச்சுன்னு ஒரு பாயிண்ட் சொல்லுவா, ஒரு மனுஷனை கூப்பிட்டு போகணும்னா வேற யார்ட்டையாவது பெர்மிஷன் கேட்கணுமா, அப்படி கேட்டா அடிமைன்னு அர்த்தம், அப்ப அதை கூப்பிட்டு போகணும்னா உங்ககிட்ட கேட்கணுமான்னு கேட்ட உடனே அப்படியெல்லாம் இல்ல, உனக்கு வேணும்னா தாராளமா கூட்டு போ, ஆனா அது அவ்வளவு ஈஸி இல்லைன்னு சொல்லுவா. ஏன்னா சாப்பரோட மனசு ரொம்பவும் காயமாயிருக்காமா. அதை டாக்டரால கூட சரி பண்ண முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவா. என்ன மேட்டர்னு கேட்டா சாப்பர் பிறந்ததுல இருந்து அதோட குரூப்பை சேர்ந்தவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்னு எல்லாருமே ஒதுக்கி வைக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னு கேட்டா இதுக்கு மட்டும் ப்ளூ கலர்ல நோஸ் இருக்காமா. அதனாலேயே கூட்டத்தை விட்டு விரட்டி விட்டாங்க. என்னதான் அது சின்ன குழந்தையா இருந்தாலும் கருணையே இல்லாம விரட்டி விட்டாங்க. ஒரு நாள் என்னாச்சு, அது டெவில் ஃப்ரூட்டை தெரியாம சாப்பிட்டுச்சு. சும்மாவே அந்த மானோட கூட்டத்துல அதை ஏத்துக்கல, இல்ல டெவில் ஃப்ரூட்டை வேற சாப்பிட்டுச்சு. இனி விடுவாயிலா, போ போ போன்னு மொத்த கூட்டமும் சேர்ந்து விரட்டி விட்டாங்க. ஏன்னா சாப்பர் ரெண்டு கால்ல நடக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அது ஆர்டினரியான ரெயின்டீரே இல்லையே, அதுக்கு கூட சப்போர்ட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்களான்னு ஒரு சின்ன ஏக்கம். அதனால என்ன பண்ணுச்சு, கஷ்டப்பட்டு ரெண்டு காலை வச்சு நடந்து பக்கத்துல இருக்க கிராமத்து மக்கள்கிட்ட போய் பழகிக்கலாம், அதாவது மனுஷங்க கிட்ட அங்கயாச்சும் ஃப்ரெண்ட்ஸுங்க கிடப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை. அப்படி போய் பார்த்தா அவங்க பார்த்துட்டு இது என்னடா வியர்டான கிரியேச்சரா இருக்கு, சொல்ல போனா மனுஷன் மாதிரியே இருக்கே அப்படின்னு பீதியானாங்க. அவன் மூக்கு வேற ப்ளூ கலர்ல இருந்துச்சா, குழந்தைங்க எல்லாம் பார்த்து பயந்தடிச்சு ஓடிடுவாங்க. இத ஊருக்குள்ள விட்டா நமக்கு தான் ஆபத்து, இது நார்மலான கிரியேச்சரே இல்லைன்னு சொல்லி கண்ணை வச்சு பயங்கரமா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. மொத்தத்துல அதை மான்ஸ்டர்னு முடிவே பண்ணிட்டானுங்க. அவன் யாராச்சும் நம்ம கூட இருக்க மாட்டாங்களான்னு ஏக்கத்துல வந்துச்சு. சோ அந்த மானோட கூட்டத்திலையும் யாரும் ஏத்துக்கல, மனுஷங்க கூட போலான்னு பார்த்தா அவங்களும் ஏத்துக்கல. கண்ணை வச்சு கண்டமேனிக்கு சுட்டவொடனே விழுந்தடிச்சு அங்கிருந்து ஓடிரும். சாப்பருக்கு இப்ப என்ன பண்றதுனே தெரியல. அது என்ன தப்பு பண்ணுச்சுன்னு இப்படி போட்டு வதைக்கிறாங்க. பாவம் அதால இப்ப மானாவும் வாழ முடியல, மனுஷனாவும் வாழ முடியல. சாப்பருக்கு அந்த டைம் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் தேவை. ஆனா எல்லாருமே அதை மான்ஸ்டர்னு சொல்லி ஒதுக்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே தனியாவே வாழ ஆரம்பிச்சது. பாவம் அவனுக்கு சுட்டதுல கையில குண்டடி பட்டுச்சு போல, ரத்தம் ஒழுக ஒழுக எஸ்கேப் ஆயிருக்கும். இப்படித்தான் அது வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு. உங்களால அது இதயத்துல ஏற்பட்ட காயத்தை சரி பண்ண முடியுமா? முடிஞ்சா பண்ணிக்கிங்கப்பா. அதே நேரம் இங்க கோட்டையில ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸோட டோரை பாப்பாங்க. அது பெருசா நல்லா ஓப்பன்ல இருக்கு. அப்படி இருந்தா உள்ளுக்குள்ள பனி காத்தடிச்சு கம்ப்ளீட்டா உறைஞ்சு போய் தானே இருக்கும். இதனால உள்ளுக்குள்ளேயும் வெளியும் எந்த ஒரு டிஃபரன்ஸும் இல்ல. சோ இப்போ அதை எப்படியாச்சும் க்ளோஸ் பண்ணா மட்டும் தான் கோட்டையை நார்மலாக்க முடியும்னு டோரை க்ளோஸ் பண்ண போவானுங்க. அந்த டைம் அந்த ரெயின்டியர் டோரை டச் பண்ணாதீங்கன்னு கத்தும். என்ன எப்படி சொல்லுதுன்னு லூஃபி தான் முழிப்பான். ஆனா சஞ்சி அடாத விடுப்பா, நம்ம போய் க்ளோஸ் பண்ணுவோம், இல்லைன்னா குளிர்லயே உறைஞ்சு செத்து போயிருவான்பா. ரைட் ஹேண்ட் க்ளோஸ் பண்ண போவானுங்க. ஆனா சாப்பர் செம்ம காண்டாயிரும். நான் ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொன்ன கேட்கலையான்னு அதோட மசில்ஸ் எல்லாம் வர வச்சு காட்டுத்தனமா அட்டாக் பண்ணுமா. நம்மளால செம்மையா பீதி ஆயிருவான். இப்ப நாங்க என்னடா பண்ணிட்டோம், இவ்வளவு கோவம் வருது, லூசு பையலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க சஞ்சி கூப்பிடுவான். என்னடான்னு போய் பார்த்தா அந்த டோர் மேல பேபி பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அது எல்லாமே ஸ்னோ பேர்ட்ஸுங்க. இப்ப இவங்க டோரை மட்டும் மூணாங்கன்னா அது கண்டிப்பா கீழே விழுந்துரும். அதனால தான் க்ளோஸ் பண்ணாம அப்படியே வச்சிருக்காங்க. அந்த சாப்பர் ரெயின்டியரும் க்ளோஸ் பண்ணாதீங்கன்னு சண்டைக்கு வந்தது. அது நம்ம ஆளுகளுக்கு மேட்டர் தெரிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்ச உடனே அது பாட்டுக்கு போடி நிறைய அங்க இருந்து கிளம்பிரும். இங்க நம்மளால கேஷுவலா லுக் விட்டுட்டு இருந்தானுங்க. ஆனா திடீர்னு ஆத்தாடி பயங்கரமா குளிருதுன்னு சொல்லிட்டு வேகமா கிளம்பானுங்களா. அந்த டைம் தான் லூஃபிக்கு ஒரு டவுட் ஆகும். என்னன்னா அந்த ரெயின்டியர் பேசிச்சு ரெண்டு கால்ல நின்னுச்சு அப்படின்னா அது மான்ஸ்டர்னு சொல்லி ரெண்டு பேருமே கத்து கத்துன்னு கத்துவானுங்க. இது அந்த ரெயின்டியர் கேட்டுரும். பாவம் அதுக்கு ரொம்ப கஷ்டமா போயிரும். மறுபடியும் விடாம அதே தான் சொல்லிட்டு இருப்பானுங்க. ரெண்டு கால்ல நடக்குது, அது ஒரு ரெயின்டியர், அது மட்டும் இல்லாம கோவம் வந்தா பெருசா மாறுது அப்படின்னா அது கண்டிப்பா மான்ஸ்டர் தான் சொன்ன உடனே அப்படியே அழுதுகிட்டே ஃபீல் பண்ணிட்டே போயிரும். ஆனா அதுக்கப்புறம் தான் அந்த முட்டா பயலுக சொல்லுவானுங்க, சூப்பர், அவன் ஒரு கூல் காய், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கான், நம்ம குரூப்ல இவனை ஜாயின் பண்ண வச்சிடலான்னு சந்தோஷமா சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.